வாக்காளர் விழிப்புணர்வு உதகை தாவரவியல் பூங்காவில் 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து கவியரங்கம் நடைபெற்றது. நிகழ்வில் தேர்தல் விழிப்புணர்வு பொறுப்பு அலுவலர் ஆவின் பொது மேலாளர் மருத்துவர் ஜெயராமன் தான் எழுதிய வாக்காளர் விழிப்புணர்வு கவிதையை வாசித்து கவியரங்கை துவக்கி வைத்தார். மாவட்ட சமூக நல அலுவலர் பிரவீனா தேவி, மாவட்ட விளையாட்டு அலுவலர் இந்திரா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் சோபனா கலந்து கொண்டனர். கவியரங்கில் மலைச்சாரல் கவிமன்றத்தின் கவிஞர்கள் தங்களது கவிதைகளை வாசித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
அது படைப்பாளிகள் அனைவருக்குமான ஒரு அந்த குழந்தைத்தன்மை இருக்கு. அதனாலதான் அவங்களால எழுத முடியுது, பாட முடியுது, ஒரு படைப்பை உருவாக்க முடியுது. அதனால வயது என்னவாக இருந்தாலும் நாம் அனைவரும் குழந்தைகள் என்பதை வந்து இங்க வந்து நான் சொல்லிட்டு இந்த தேர்தல் கவிதையை மாவட்ட தேர்தல் அலுவலரின் சார்பாக, தேர்தல் கமிஷன் சார்பாக இந்த கவியரங்கத்திலே நான் பதிவு செய்வதை பெருமையடைகிறேன்.
நம்ம தொகுத்து ரெண்டு கவிதை பாடுவோம்.
கவிதை பாடும் குயில்களோடு இன்று காற்றோடு இசைபாட வந்தேன். கவிதை பாடும் குயில்களோடு இன்று காற்றோடு இசைபாட வந்தேன். காற்றை பாடி கடலை பாடி களைத்து போகும் முன்னே, காற்றை பாடி கடலை பாடி களைத்து போகும் முன்னே, தேர்தல் பாடி ஓட்டு போட தமிழின் துணை தேடி வந்தேன். தேர்தல் பாடி ஓட்டு போட தமிழின் துணை தேடி வந்தேன். இது தேர்தல் நேரம் என்பதால் ஓட்டு கவிதை பாடுவோம். இது தேர்தல் நேரம் என்பதால் ஓட்டு கவிதை பாடுவோம். ஒரு விரல் புரட்சி புவிதனை காக்கும். ஒரு விரல் புரட்சி புவிதனை காக்கும். உன் கைவிரல் மையால் ஜனநாயகம் பூக்கும். உன் கைவிரல் மையால் ஜனநாயகம் பூக்கும். வார்த்தைகள் வேண்டாம், கோஷங்கள் வேண்டாம், காசு பணமோ வேண்டவே வேண்டாம். வார்த்தைகள் வேண்டாம், கோஷங்கள் வேண்டாம், காசு பணமோ வேண்டவே வேண்டாம். உன் கைவிரல் மை அது போதும், கொண்ட கடமையை என்றும் அது பேசும். உன் கைவிரல் மை அது போதும், கொண்ட கடமையை என்றும் அது பேசும். கண்ணிற்கு தெரியாத காற்றொன்றுதான் கடலையே அசைக்கிறது. கண்ணிற்கு தெரியாத காற்றொன்றுதான் கடலையே அசைக்கிறது. எண்ணிக்கையில் ஒற்றைதான் என்றாலும் உன்வாக்கு உலகையே மாற்றிவிடும். எண்ணிக்கையில் ஒற்றைதான் என்றாலும் உன்வாக்கு உலகையே மாற்றிவிடும். பூக்கள் மொட்டவிழ்வது போல, மலர்களெல்லாம் கூடி மனம் வீசுவது போல, பறவைகள் பறப்பதைப் போல இச்சுதந்திர திருநாட்டில், பாரத பெருநாட்டில் வாக்களிக்கச் செல்வதும் மிக சுலபம். பூக்கள் மொட்டவிழ்வது போல, மலர்களெல்லாம் கூடி மனம் வீசுவது போல, பறவைகள் தினம் பறப்பதைப் போல இச்சுதந்திர திருநாட்டில், பாரத பெருநாட்டில் வாக்களிக்கச் செல்வதும் மிக சுலபம். மறந்திட வேண்டாம், மறந்து துயில் கொள்ள வேண்டாம். வாக்களிக்கும் உரிமை நமது பெரும் வரமே. வாக்களிக்கும் உரிமை நமது பெரும் வரமே. சும்மா வந்துவிடவில்லை சுதந்திர காற்று.
தானாக வந்துவிடவில்லை இந்த வாக்களிக்கும் உரிமை. குடியாட்சியிலிருந்து முடியாட்சி என்பது சுகப்பிரசவம் அல்ல. முடியாட்சியிலிருந்து குடியாட்சி என்பது சுகப்பிரசவம் அல்ல. எத்தனை வலிகள், எத்தனை துயர்கள், எத்தனை போராட்டம், எத்தனை உயிர் தியாகம். உயிர் வலியில் மீண்டு வந்த இந்த குடியரசு குழந்தையின் உயிர் மூச்சுதான் ஜனநாயகம். உயிர் வலியில் மீண்டு வந்த இந்த குடியரசு குழந்தையின் உயிர் மூச்சுதான் ஜனநாயகம். அந்த ஜனநாயகம் காத்திடும் அருமருந்துதான் உன் ஓட்டும் என் ஓட்டும். அந்த ஜனநாயகம் காத்திடும் அருமருந்துதான் உன் ஓட்டும் என் ஓட்டும். இன்று போல் அன்றில்லை, இன்று போல் அன்றில்லை. பணம் இருந்தால் மட்டுமே ஓட்டுரிமை, படிப்பிருந்தால் மட்டுமே ஓட்டுரிமை. அது ஏழைகளுக்கு அன்று எட்டாக்கனி, அது ஏழைகளுக்கு அன்று எட்டாக்கனி. கால் சிலம்பு அணிந்த பெண்டிர் கைவிரல்மை கண்டதில்லை. கால் சிலம்பு அணிந்த பெண்டிர் கைவிரல்மை கண்டதில்லை, கைவிரல் மை கண்டதில்லை. வரலாறு மாறியது, சுதந்திர காற்று வீசியது, குடியரசு இந்தியா பிறந்திட்டது. இன்று பிறக்கின்ற குழந்தைகள் கூட வாக்குரிமையோடு தான் பிறக்கிறது. இன்று பிறக்கின்ற குழந்தைகள் கூட வாக்குரிமையோடு தான் பிறக்கிறது. அரிதிலும் அரிதாய் தேடி கிடைத்ததே வாக்குரிமை என்கின்ற வரம். அரிதிலும் அரிதாய் தேடி கிடைத்ததே வாக்குரிமை என்கின்ற வரம். அதை பேணி காப்பதுவே நம் அறம். அதை பேணி காப்பதுவே நம் அறம். இந்த வரலாறு அறியாமல், தியாக வரலாற்றின் பெருமைகள் தெரியாமல் வீட்டில் சோம்பி கிடப்பது நியாயமில்லை. இந்த வரலாறு அறியாமல், தியாக வரலாற்றின் பெருமைகள் தெரியாமல் வீட்டில் சோம்பி கிடப்பது நியாயமில்லை. துணிந்து வா, தூக்கம் களை, துள்ளி எழு, உன் வாக்கை கொடு. துணிந்து வா, தூக்கம் களை, துள்ளி எழு, உன் வாக்கை கொடு. போர்க்களம் எதற்கு? போர்க்கருவி எதற்கு? போர்க்களம் எதற்கு? போர்க்கருவி எதற்கு? உன் இடது ஆட்காட்டி விரலில் இடும் சிறு மை போதும். உனது இடது ஆட்காட்டி விரலில் இடும் சிறு மை போதும். அதுவே நேர்மை, அதுவே கூர்மை, அதுவே வாய்மை, அதுவே நம்மையெல்லாம் காத்திடும் தாய்மை, அதுவே நம்மை எல்லாம் காத்திடும் தாய்மை. வாக்களிப்பது நம் கடமை, ஓட்டு என்பது நம் உரிமை. வாக்களிப்பது நம் கடமை, ஓட்டு என்பது நம் பெருமை. பரிசு பொருள் வேண்டாம், பரிந்துரைகளும் வேண்டாம். பரிசு பொருள் வேண்டாம், பரிந்துரைகளும் வேண்டாம். பக்குவமாய் செலுத்திடுவோம் நம் வாக்கை, பக்குவமாய் செலுத்திடுவோம் நம் வாக்கை. ஏப்ரல் 19 தேர்தல் திருவிழா. ஏப்ரல் 19 தேர்தல் திருவிழா. தோழா தோழி வா வா, உன் வாக்கை மட்டும் தாத்தா. தோழா தோழி வா வா, உன் வாக்கை மட்டும் தாத்தா. நன்றி.
உவமைக் கவிஞர்.